அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 4/7/2025 ஆனி மாதத்தின் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, வெள்ளிக்கிழமை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படி வழிபாடு செய்வோம். ஒருத்தர் மகாலட்சுமி தாயாருக்குரிய பூஜை செய்வாங்க, ஒருத்தர் அன்னைக்கு துர்க்கையம்மனுக்கு 10:30 to 12 ராகுகால நேரத்துல போய் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வாங்க. அது மாதிரி சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நாள் சுக்கிர பகவான் வழிபாடு ஒரு சிலர் செய்வாங்க. இப்படி அன்றைய நாள்ல ஒரு சிலர் குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. இப்படி நீங்க எந்த தெய்வத்தை வெள்ளிக்கிழமை வழிபட்டாலும் சரி, முதலில் நிலைவாசலில் இதை பூசுங்கள். உங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. நிலைவாசலை பத்தி நம்மெல்லாம் சாதனம் நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு குழந்தைங்களாம் இன்னைக்கும் நிலைவாசல் அப்படி காலை வச்சு மிதிச்சுட்டு தான் உள்ள வருவாங்க. கூடவே கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும். நிலைவாசல் அப்படிங்கிறது குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய இடம். அந்த காலத்துலலாம் நிலைவாசல் பக்கத்துல ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு மாடம் அமைச்சிருப்பாங்க, விளக்கு பொருத்திருப்பாங்க. அதுலதான் விளக்கே பொருத்துவாங்க. நம்ம தான் இப்போ செட்டிங்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள பூஜை ரூம், வீட்டுக்குள்ள சாமி வச்சு கும்பிடுறது, வீட்டுக்குள்ள கபோர்டு வைக்கலாமா, பூஜை ரூம் வைக்கலாமா, கிச்சன்ல ஒரு ஓரத்துல வச்சுக்கலாமா, ஹாலில் வைக்கலாமா, இதை மாதிரிலாம் யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த காலத்துல நிலைவாசல்ல தான் முதல் பூஜையே, நிலைவாசல்ல தான் விளக்கே வைப்பாங்க. நிலைவாசல் பக்கத்துல நீங்க கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, பழைய காலத்து வீட்டெல்லாம் ரெண்டு பக்கமும் சின்னதா அழகா வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அந்த விளக்கு வைக்கிறதுக்குன்னே வடிவமைச்சிருப்பாங்க. ஏன்னா குலதெய்வத்தை தான் முதல்ல வணங்கணும். நீங்க எத்தனை தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் மற்ற தெய்வங்களின் அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, உங்க குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த குலதெய்வத்தை வணங்கணும், எங்க போய் முதல்ல வணங்குறது? நான் தான் வீட்டுல போட்டோ வச்சிருக்கேன், பூஜையில போய் வணங்கலாம்ல. முதல்ல நீங்க நிலைவாசல்ல தான் வணங்கணும். நிலைவாசல் தான் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடமே. நிலைவாசலை சுத்தம் செஞ்சு எப்பவுமே அதுதான் நிலைவாசலுக்கு மாவிளை தோரணம் போடுங்க. வாசல் கிட்ட செருப்பு போடாதீங்க. வாசல்ல விளக்கு பொருத்தி வைங்க. வாசல்ல விளக்கு பொருத்தி வைக்கிறதெல்லாம் இப்பெல்லாம் வந்து பரிகாரத்துக்கோசரம் மட்டும்தான் செய்யறாங்க. பரிகாரம் 48 நாள் பரிகாரங்க, வாசல்ல விளக்கு பொருத்துங்க. தினமுமே வாசல்ல விளக்கு பொருத்தி பாருங்கங்க. உங்க வீட்டுல குலதெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும். கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரவே வராது. அதிலும் குறிப்பாக நோய் நொடிகள் அப்படிங்கிறது வரவே வராது. செஞ்சு பாருங்க. அப்படி இப்படி பல விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் நிலைவாசலை பத்தி. அப்படி தெய்வம் வீற்றிருக்கக்கூடிய இந்த நிலைவாசலை சுத்தபத்தமா வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில எப்படி நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைப்போம். வெள்ளிக்கிழமை நல்லா நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வைப்போம். அந்த மஞ்சளோடு இந்த ஒரு பொருளை கலந்து நீங்கள் பூசினால் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும், பணமும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பணம் சேர செல்வம் சேர நிறைய சூட்சமங்கள் இருக்கு இல்லையா? அதை மாதிரி இந்த குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு சூட்சமம், பணத்தை பெறுவதற்கு குலதெய்வ வசிய சூட்சுமத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரூபாய் 30 இருந்தே நீங்கள் செலுத்தலாம். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள்.
மேலும் இதை பற்றிய தகவல் எனக்கு தேவைங்க, இதை பற்றி நான் சரியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் செய்கிறேன் அப்படின்னு நான் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. அதே தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இது மட்டுமல்லாது உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து பணம் செலுத்தி உணவளிக்கிறேங்க, எனக்கு அதை பிரத்யேக காட்சி எனக்கு வீடியோ பதிவு அனுப்ப முடியுமா? தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்படி இந்த நிலைவாசலில் வந்து நீங்கள் சுத்தமெல்லாம் பண்ணிட்டு இந்த மஞ்சள் கலப்பீங்க இல்லையா, அது கூட சிறிதளவு பண ஈர்ப்பு பொருளான வசம்பை உரசி சேர்த்துக்கணும். வசம்பு வந்து என்னன்னா உரசி தான் தேய்க்கணும். ஒரு கல் எடுத்து நல்லா உரசுங்க. எங்கள் வீட்டில் கல் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா ஒரு டிப்பு நான் கொடுக்குறேங்க. நீங்கள் கேரட் சீவுவீங்க இல்லையா, அந்த கேரட் சீவுறதுல வச்சு நீங்கள் நல்லா இது பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து துருவலாக விழும். அந்த துருவலை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டு அதை மிக்சியில் அரைக்கிறதோ இல்லை அம்மியில் அரைக்கிறதோ வேண்டாம். இல்லை அம்மியில் ஓரத்தில் வச்சு உரசுங்க, அரைக்க வேண்டாம். அரைக்காமல் நீங்கள் வந்து அதை அந்த மஞ்சள் தூளோட கொஞ்சம் வசம்பை கலந்து நிலைவாசலில் பூசுனீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட பரிபூரணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருளும் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்வம் சேரும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.